அவ்வளவுதான்.
நூத்தி ஐம்பது ரூபா
ஏ கிலோ கிலோ நூறு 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 பாரு தேக்க கூடிய
நூத்தி ஐம்பது அக்கா வாரண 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 கூறுதனே கூறுதனே யானே கூறுறதுக்கு தான் நிக்கிறேன். வாரணே முன்னூத்தி ஐம்பது.
தம்பி நான் உண்டுக்கோ தம்பி. தம்பி பின்னாடி போ.
ஏ ஒண்ணு முடிஞ்சிடல. ஏ ராளை கிளைக்கா ஏ ராளை கிலோ ராளை கிலோ ராளு முந்நூறு ரூபா. ஏ யாருக்காடுமா ராளு முன்னூறு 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 முந்நூறு. ஏ ராளு வெறும் முந்நூறு.
அண்ணனுக்கு கூறு கூறு வாங்கிட்டே இல்லை.
தேக்கா ராள் வேணுமா? பின்னாடி கீழே.
ஏனே இருநூறு இருநூறு நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது
ஏ ராளை கிலோ ராளை கிலோ பால்காரன் இரநூறு. ஏ ராளை கிலோ இரநூறு முடியாது. இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது வேணுமாட்டாமா?
இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எடுத்துக்கோங்கண்ணே.
இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது. பால்காரன் அடிங்க இரநூத்தி நாற்பது ரூபா. பால்காரன் இரநூத்தி நாற்பது. வேற இருக்கா? ஏ குயினாக்கா இந்த பரிகால பாருங்க.
இருநூத்தி தொண்ணூறு
என்ன வாரேன்.
இருநூத்தி தொண்ணூறு
ஏ ராளைக்கிழ ராளை கேட்க குயினாக்கா இரநூத்தம்பது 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 இரநூத்தம்பது. யாருக்காளுக்கு இரநூத்தம்பது ரூபா. ஏ முருகேசன் இரநூத்தம்பது இரநூத்தம்பது அறுபது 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 கிழக்கா இருநூறு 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 இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது. ஏ ராலு யாருக்காடு இருநூத்தி இருபது. ஏக்கா இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது எம் என்ன வேணுமா?
பாருங்க கன்சி ஒரு தொகை எவ்வளோண்ணே?
இருநூத்தி எழுபது இருநூத்தி நூத்தம்பது இருநூத்தி எழுபது நூத்தம்பது ரூபா
கூற போறேன், உங்களை தான் கூற போறேன். கன்சி தொகை எவ்வளோண்ணே? வச்சிருந்த கூத்துறாதீங்க. கன்சி தொகை எவ்வளவு?
என்ன கணவாய் கனவா முப்பது ரூபா கொடுங்க.
நூத்தம்பது. ஏ கனவாக்கில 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 நாற்பது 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 ஐம்பது ரூபாக்கா.
என்ன போடுங்க.
ஐயா எடுத்துங்க ஐம்பது ரூபா.
என்ன நண்டு
இந்தாங்க. யாருக்குள்ள வந்துருக்கு?
மேல தட்டுங்க, யாரும் தட்டுங்க.
ஏ கிலோ ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ நூறு அக்கா குயினாக்கா நண்டு அக்கா குயினாக்கா நண்டு அக்கா நூறு ரூபாக்கா.
இங்கிட்டு வா தம்பி, லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
ஏ குயினாக்கா நூறு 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 கலப்பு நூறு நூறு நூறு. ஐயா நண்டு யார் கார்டு வேணுமா? நூறு நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது. கேட்க மட்டும் குறிட்டு போயிருக்கியா? நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி ஐம்பது எடுத்துட்டானே. ஏன்னா அங்க நூத்தம்பது. ஏன்னா அங்க நூத்தம்பது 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 நண்டு நூத்தம்பது ரூபா. நண்டு நூத்தி அறுபது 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 எடுத்துங்க. நூத்தி அறுபது.
நூறு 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 நூறு.
ஒரு பத்து ரூபா அறுபது ரூபா இருக்கா? நூறு ரூபா
என்ன அப்படி பாருங்க காயுது.
ஏ வாங்கடா யாருக்காடு யாரு
எதுக்கா? எது எது? அதான் கூறுறதுக்கு தான் வேண்டாம். நாங்க அதுக்கு தான் கூறல சரிதானா? நூறு
கொடுங்க.
வாங்கம்மா, ஏன் கூப்பிட்டீங்க?
என்ன தெண்டை கூறா கூப்பிடுறியா குமாரன்?
அதான் ஆளு.
யாருக்கு?
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி
ஏ ராளைகளை குயினாக்கா ஐநூறு ஐக்கா குயினாக்கா ஐநூறு ஐக்கா குயினாக்கா ஐநூறு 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 ஐநூறு. ஐயா ராலு யாரு காடுகளே? ராலு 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 முருகேசுனா ஏ முருகேசுனா ஐநூறு ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது அறுநூறுவாயா?
எதுக்கு எடுத்தல வர்றாரு எல்லாமே. இப்பதான் இவ்வளவு நேரம் கிளியா கிழிச்சு.
அறுநூறு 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 அங்க அறுநூறு கேள்வி அறுநூறு அறுநூறு வேணுமா?
வேண்டாம்.
ஒரு மீன் கூடுறோம் போல அறுநூறு ரூபா. இரநூறு வாங்கிட்டு ஓடி போட்டு அப்படி ஏ அறுநூறு அறுநூறு அக்கா உனக்கு அறுநூத்தி பத்து அக்கா அறுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எழுநூறு பத்து இருபது எடுங்க எழுநூறு ரூபா.
இந்தாங்கண்ணே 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 இந்தாங்கண்ணே.
இது எனக்குள்ளது அதையும் சொல்லியிருக்காரு.
இதா இருக்கு.
அதையும் எனக்கு தான். நாலு ஏழை
ஏடா போய் ஏக்கா அள்ளுங்கக்கா.
ஏ எழுநூறு எழுநூறு ஏழு நாளைக்கு நாளைக்கா
இந்த பையன்
ஏ ராளைக்கா உயினக்கா முருகேசனா நானூறு ரூபாய் முருகேசனா. ஏ முருகேசனா காது கேக்கா. ஏ முருகேசனா ஏ முருகேசனா. ஏ நானூறுக்கா உயினக்கா நானூறு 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 நானூறுக்கா நாளைக்கு முன்னூறு முன்னூறு முன்னூறு. நாத்தியாரமா ஏ நாத்தியாரமா
ஹிந்தியில மெசேஜ் பண்ணிருக்கீங்க, ஹிந்தி எனக்கு தெரியாது.
முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூறு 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 நானூறு. யாருக்காடு கிடைக்கா வெறும் நானூறு ரூபா. ஏன் நானூறு நானூறு நானூறுக்கா நானூத்தி பத்து நானூத்தி இரு நானூத்தி நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது வேணுமா?
என்னண்ணா முந்நூறு ரூபாய்க்கு கேட்க ஆள் இல்லாம இருக்கு. இருபது ரூபாய்ங்கண்ணா,
நானூத்தி இருபது நானூத்தி இருபது வேணுமா? நானூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது வீணாக்காடுங்க நானூத்தி ஐம்பது ரூபா.
நாற்பது வைங்க. வைங்க.
அந்த ரெண்டையும் புரியுது.
இந்த இருக்கு நண்டு அடக்கு நல்ல கால் போயிடு. சேர்த்து அடிங்க தம்பி.
அப்படியே அங்காட ஊருக்காரமெல்லாம் அட்டி பெறாதீங்க. அதை
அவன் நண்டே தெருக்க.
எங்கடைக்கு நினைக்கல நினைக்கல அறுபது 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 இல்லையாமா?
நீங்க அங்கங்க போட்டுட்டீங்க.
அந்த ஆள் இதுல போடுங்க. அந்த கணக்கு போடுங்க. அங்க வந்து எவ்வளவு எழுதுன?
எது எது?
எழுபது ரூபா அடிச்சா அறுபது ரூபா பால்காரன.
எனக்கு ஆள் குழம்பு, எனக்கு ஆளை பொரியுங்க.
ஏ திருக்கே திருக்கே பால் திருமரம் நூறு ரூபாண்ணே. ஐயா திருக்கே நாலு திருக்கே நூறு நாலு திருக்கே நூறு நாலு திருக்கே நூறு அடிச்சுடா நூறு.
வேண்டானே.
ஏ வெறும் நூறு நூறு திருக்க யாருக்காடு வேணுமா? நூறு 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 திருக்க நூறு திருக்க நூறு திருக்க அடிச்சுமா பண்ணாயிரம் நூறு ரூபா.
நல்லா என்ன
எவ்வளவு சொல்லுங்க? கேட்கல. அறுபது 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 அறுபது. அடுத்து உங்களுக்கு அறுபது அறுபது வேணுமா? திருக்க வேணுமா? எடுங்க ஐம்பது ரூபா.
இல்ல இருநூத்தம்பது ரூபா ஒரே கேள்வி. முந்நூறு ரூபாய் காலி. எழுதுங்க. வேற ஆளை கொடுங்கண்ணே.
இது ஒரு யாருக்கு?
பிரியா பிரியா
ஏ ராளை கேளு ராளை கேளு இங்கிட்டு வாங்க. இன்னும் இன்னும் மீதி எடுங்க. யாரும் அள்ளி பேர் போறாங்க.
இங்க போடவே இல்லையா ஆளு?
ஏ ராளை கேளு ராளை கேளு ராளை கேளு ராளை. அந்த ராளை இதுல போடுங்க. ஏ ராளை கேளு ராக்கா உனக்கா நானூறு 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 ரூபானே. ஏ உனக்கா நானூறு ரூபாக்கா.
நான் எல்லாத்தையும் கேட்டு முடியும். நான் கடைசி
ஏ நானூறு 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 நானூறு.
யாருமே கேட்கலன்னா
ஏ வெறும் நானூறு.
இரநூத்தி நாற்பது வராது.
ஏ நானூறு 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 நானூறு.
யாருமே கேட்கலையா?
நான் நீ கேளுங்க அப்படின்னா விலை போகும்.
நான் முன்னூத்தம்பது ரூபா
முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது நானூறு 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 ரூபா.
நானூறு ரூபா எழுதுங்க.
வெறும் நானூறு.
பத்து நானூத்தி பத்து இருக்கா?
நானூத்தி பத்து நானூத்தி பத்து. ஐயா நானூத்தி இருபது நானூத்தி நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி இருபது.
நான் அறநூறு ரூபான்னா உங்களுக்கு தான்.
யாருக்காளுக்கா நானூத்தி இருபது ரூபா.
முப்பது.
நானூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அடிச்சிருவானே.
முகத்தெல்லாம் பார்த்தா மீன் எடுக்க முடியாது. கடற்கரைக்கு வந்து முகத்து போக கூடாது.
எடுங்க.
போலீஸ்காரங்கனால பிரியா பிரியா
நானூத்தி நாற்பது நானூத்தி முப்பது சொல்லுங்கய்யா. இந்த வாரம் ஒரே நிமிஷம் பாருங்க. ஏ ராளைக்கிலோ ராளைக்கிலோ நானூறு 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 இதா இருக்கு.
பழி வாங்குறாங்க. என்ன இந்த பக்கம்
ஏ நானூறு நானூறு நான் பக்கம் நிறைய போனா
அது எனக்கு அள்ளிக்கண்டு
ஏ நானூறு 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 நாக்கா உனக்கா நானூறுக்கா.
வரல. அடிக்கணும் அடிக்கணும்.
ஏ நானூறுரூவா கேள்வி இருக்கா இருக்காட்டு. நானூறு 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 நாக்கா உனக்கா நானூற்றி பத்து.
நான் இருபது
இக்கா நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி நாற்பது, நானூற்றி நாற்பது, ஐம்பது, அறுபது, இக்கா நானூற்றி இக்கா நானூற்றி அறுபது, எழுபது, எண்பது, ஐநூறு, ஐநூற்றி பத்து, நாற்பது,
ஐம்பது ஐநூறு நாற்பது.
ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது,
ரெண்டு ஐநூற்றி இருபது ரூபா. வார வாரம் முடிச்சுக்கிறேன்.
ஐயா பையன் கொஞ்சம் தூக்கிடுங்க, அப்படியே அள்ளிடுவாங்க. ஐயா, பிள்ளை பையன்
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது,
இன்னொரு ஐயா கொஞ்சம் பிரியாதான் அள்ளி கொடுங்க, எங்க அள்ளி கொடுங்க.
யாருக்கு இல்லை? யாருக்கு இல்லை? இக்கா கட்ட வேண்டாமா?
ஐநூத்தி ஐம்பது.
வேற ஆளுகளை ஆளுகளை நூறு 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 நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது. ஏ கிலோ நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது கேளு.
ஏ குத்திரு மீனுக்குன்னு புடிச்சிடாத, கெழுகுது.
அவசரம் வாரேன்.
முள்ளு குத்துச்சுன்னா வலி தாங்க முடியாது, பாத்துக்கோ. அது துடிச்சிட்டு கிடக்கு, உயிரோட குத்துனா வலி தாங்க முடியாதுன்ற.
யார் நாள்
இங்கிட்டு வா நீ.
ஏ நாளை கிலோ நாளை கிலோ நாளை கிலோ நானூறு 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 நானூறு. ஐயா நானூற்றி ஐம்பது நாலு யாருக்கு கிடைக்க? நானூற்றி கேட்க நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது பால்காரன் நானூற்றி ஐம்பது நானூற்றி அறநூறு நானூற்றி ஐம்பது ரூபா. ஏ யாருக்கு நானூற்றி ஐம்பது அறுபது எழுபது
பதினஞ்சு மீன் இருநூறு. ஏய் ஏய்
ஐநூற்றி ஐம்பது ரூபா.
நவுலு தம்பி.
பதினஞ்சு வேணுமா? பதினஞ்சு மீன் இரநூறு, பதினஞ்சு மீன் இரநூறு, பதினஞ்சு மீன் இரநூறு, பதினஞ்சு முரளு இரநூறு, பதினஞ்சு முரளு இரநூறு, பதினஞ்சு முரளு இரநூறு,
ஏ கண்ணா ஆறு தப்புனா கணா நூறு
நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, பதினஞ்சு முரளு நூத்தி
இதையே டெய்லி லைவ் போட்டுற வேண்டியதான்.
ஏ கனவா எண்பது எண்பது.
எழுபது, முரளு நூத்தி எழுபது.
இதையே டெய்லி லைவ் போட்டுற வேண்டியதான், ஃபேஸ் காட்டாமன்னு.
ஏ படையப்பா, பதினஞ்சு முரளு நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, பதினஞ்சு செல்லாகா,
வார ஆள ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க. யாருக்கு? நண்டகள் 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 ஐயா நண்டு யாருக்கு நூறு
கரெக்டா சைஸ
பதினஞ்சு முரளு நூத்தி எழு
நூறு ரூபா.
போட்டு விடுங்கண்ணா. நான் என்ன வாவெல்லாம் ஏமாத்தி
நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது.
எண்பது.
மன்னாரங்கம்பு
ஏன் நூறு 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 பால் பால்காரன் எவ்வளவு நண்டு? ஏன் நண்டு நூறு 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 நான் வேணுமா? அவ்வளோ நல்லா நண்டு. ஏன் நூறு அடுத்த நூறு ரூபாய்க்கு. ஏன் நண்டு யாரு கார்டு வேணுமா? வெறும் நூறு நூறு வேணுமா? நூறு. ஏன் நூறு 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 வேணுமா? நண்டு
நான் நேர நான் நேர
எண்பது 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 வெறும் எண்பது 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 எண்பது.
ஏன்னா கனவாய் போடுறீங்களா? இதான் நிக்க இல்லைன்னா போயிருவேன். பால் தான் கூடணும் இன்னைக்கு.
நண்டு
எழுநூறு.
எடுங்க தொண்ணூறு ஓபிஎஸ். சார் நாளைக்கு
நனவா
அண்ணே, போடுங்கண்ணே, போடுங்கண்ணே.
வெளில போட்டு வாங்கி வந்துடுறேன்.
ஏ ராளைக்கில ராளைக்கில நானூறு நானூறு நாலு பேருக்கு நானூறு ரூபா. ஏ ராளைக்கா குயினாக்கா நானூறு. நானூத்தி பத்து நானூத்தி பத்து ஒன்றரை கிலோ இருக்குண்ணே. நானூத்தி பத்து நாக்கா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி இருபது நானூத்தி இருபது நானூத்தி முப்பது நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது.